மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள். வணக்கம். ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் கடந்த 16 ஆண்டுகளுக்கும் மேலாக வெற்றிகரமாக இயங்கி வரும் லோகோ பிளக்ஸ் பிரிண்டிங் நிறுவனத்தின் புதிய கிளை திருப்பூர் மாவட்டம் அவினாசி அருகே உள்ள சேவூர் பகுதியில் நேற்று திறக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் flex banner, star plus, wall poster, vinyl, visiting card, lighting board உள்ளிட்ட பல்வேறு டிஜிட்டல் பிரிண்டிங் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக சேவூரில் தொடங்கப்பட்டுள்ள லோகு டிஜிட்டல் புதிய கிளையை நம்பியூர் ஆதீனம் அவர்கள் திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக அவினாசி கருணாம்பிகை தியேட்டர் உரிமையாளர் பழனிசாமி கலந்து கொண்டு புதிய கிளைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த வர்த்தக உரிமையாளர்கள், தொழில் நிறுவன அதிபர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதிய கிளை தொடக்கம் சேவூர் மற்றும் சுற்று வட்டார வணிகர்களுக்கு தரமான மற்றும் விரைவான டிஜிட்டல் பிரிண்டிங் சேவைகளை வழங்கும் வகையில் அமையும் என தெரிவிக்கப்பட்டது. செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட சிறப்பு நிருபர் செந்தில்குமார். நன்றி.